அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சித்திரை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த சித்திரை மாத பலன்கள்னா என்னன்னா, சூரிய பகவான் சித்திரை மாதத்துல மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமா தருவார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கறத இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இந்த சித்திரை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியால என்னென்ன வகையான நல்லதும் கெட்டதும் நடக்குது அப்படிங்கிறத பத்தி பாக்குறதுதான் இந்த சித்திரை மாத பலன்கள். அதுவும் இல்லாம இப்ப வாங்க எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சூரிய பகவான் மேச ராசியில உச்ச நிலையிலையும், செவ்வாய் பகவான் கடகராசியில நீச்ச நிலையிலையும், குரு பகவான் ரிஷப ராசியிலையும், ஆறாம் இடத்துல ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில கேதுவும், 12ஆம் இடத்துல ராகு, சனி, சுக்கிரன், புதன் இவங்க 4 பேரும் இணைஞ்சிருக்காங்க. இந்த புதன் பகவான் மட்டும் மே 7ஆம் தேதிக்கு அப்புறம் மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும் போதெல்லாம் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கு அப்படிங்கறத 12 ராசிகளுக்கும் இப்ப வாங்க பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதமானது உண்மையிலே உங்களுக்கு அற்புதமான மாதம். எந்த விஷயத்துல அதைத்தான் நம்ம நோட் பண்ணணும். எல்லாருமே அற்புதம்னு சொல்லிடலாம், ஆனா எந்த விஷயத்துல அற்புதமான மாதம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தொழில் சார்ந்த அமைப்புல உன்னதமான முன்னேற்றம், அடுத்தடுத்து அடுத்தடுத்து பல விதமான முன்னேற்றங்கள் அடையும். அதாவது பதவி உயர்வு சார்ந்த, பதவி உயர்வுங்கிறதோட இன்கிரிமெண்ட், லாபம், அதாவது உழைத்த உழைப்புக்கு அதிகமான வருமானத்தை சம்பாதிக்கிற நேரம் இந்த நேரம். அதே மாதிரி சூரியன் உச்ச நிலையில இருந்து ஆறாம் இடத்துல இருக்கிறனால இந்த நேரத்துல போட்டியாளர்கள் உங்களிடம் பணிவார்கள். தொழில போட்டியா இருக்கட்டும், வேலை பார்க்கிற இடத்துல போட்டியா இருக்கட்டும், இல்ல படிக்கிற இடத்துல போட்டி சார்ந்த அமைப்புகளா இருக்கட்டும், இந்த நேரத்துல அது உங்களுக்கு சாதகமான தன்மையில மாறும். சகலவித முன்னேற்றங்களும் நடக்கும். அதாவது நீங்க எடுக்கிற காரியத்துல வெற்றியை மட்டுமே இந்த மாதம் ஜெயிப்பீங்க. அதாவது இந்த சித்திரை மாதம் முழுவதும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நடக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள், விருச்சிக ராசியினர் திருமணம் சார்ந்த அமைப்புல இருக்கும் போதுல இந்த மாதம் ஒரு குறிப்பிட்ட காலங்கள், அதாவது 10ல இருந்து 20 தேதி, அந்த 10 நாட்களுக்கு இடைப்பட்ட அந்த 10 நாட்களுக்குள் வரன் அமையும். அதாவது ஜனனகால ஜாதகத்தில் திருமணம் சார்ந்த அமைப்பு யோகம் இருக்கிறவங்களுக்கு நடப்புல தசா புத்தி சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ நடக்கும் போதில உங்களுக்கு இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும், அதுவும் எளிதில் கைகூடும். அதே மாதிரி ஏற்கனவே வழக்கு சார்ந்த அமைப்புல இருந்திருப்பீங்கல்ல, அதாவது ஆல்ரெடி லேண்ட் ரிலேட்டடாவோ பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புலாவோ வழக்கு சார்ந்த பதிவுல நீங்க இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரம் கேஸ் உங்களுக்கு சாதகமா வரையும். எந்த தேதிக்கு பெண் சித்திரை மாதம் 23, இங்கிலீஷ்ல சொல்லணும்னா மே மாசம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் வழக்கு சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் லாபகரமான விஷயங்களும் கிடைக்கும். எல்லாத்துலயும் வெற்றி. எதிர்த்து நின்னவங்க கூட உங்கள்கிட்ட பணிஞ்சு நிப்பாங்க, அடங்கி போற தன்மையில வருவாங்க.
இது நான் சொல்ல விரும்பல, இருந்தாலும் நான் சொல்றேன், உடலையும் பார்த்துக்கணும்ல. அந்த மாதிரி அமைப்புல பல் சார்ந்த அமைப்பு, எலும்பு சார்ந்த அமைப்பு, வேகமா வண்டியில போற அமைப்பு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு. அதாவது பல்லுங்கிறது நம்ம உணவு சார்ந்த அமைப்பு. இந்த நேரத்துல அசைவத்தை தவிர்த்துக்கலாம், பல்லுல போய் மாட்டிக்கும், அதனால உங்களுக்கு பல்லு ஏதாவது பாதிப்பு வரலாம். இல்லாட்டி பல்லு சில பேருக்கு பூச்சி பல்லு மாதிரி உள்ள தன்மை வரும் விருச்சக ராசினருக்கு. அப்படிங்கும் போதுல இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க தான் உங்களை பாதுகாப்பா பாத்துக்கணுமே ஒழிய உங்க உடலை நீங்க பாதுகாத்துக்கிறது மிக மிக முக்கியம். அதே மாதிரி சொத்து சார்ந்த அமைப்புலையும் ஒரு சிலருக்கு அங்கங்கே சிறு சிறு சிக்கல்கள் நிலவும். எப்படி எந்த மாதிரி அப்படிங்கிறது தான் இங்க முக்கியம். அதாவது பூர்வீக சொத்துல ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல அதை பத்தி அதிகமா பேச வேண்டாம், அமைதி காக்குறது நல்லது. அமைதி காக்காம நான் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி ராகு இணைவானது அது தேவையில்லாத ஒரு கெட்ட பெயரையோ இல்ல ஒரு தப்பான ஒரு தன்மையையோ உங்க பேர்ல கொடுத்துரும். அதனால இந்த நேரத்துல எதையுமே கண்டுக்காம அமைதியா விடுங்க. ராசியிலேயே சனி, ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி ராகு எப்பவும் இணைவு இருக்க போதில்ல. 2 மாசம் போகட்டும். ராசியில சனி இப்போதைக்கு இருக்க 5ஆம் இடத்துல சனி இருப்பாரு, இருக்கட்டும், அதை பத்தி ஒண்ணும் இல்ல. கொஞ்சம் லேட்டா பண்ணிக்கோமே. எதுலையும் அவசரப்பட்டா பாதிப்பு உங்களுக்கு தான். நெகட்டிவான விஷயங்களை நீங்க அதாவது உங்க நேம் இருக்கும், அந்த நேமை நீங்களே கெடுத்துக்குவீங்க. அந்த மாதிரி தன்மையில நீங்க இயங்குவீங்க. அதே மாதிரி வெளிநாட்டு வாழ்க்கை வாழ்பவர்கள் இந்த நேரத்துல வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, சிறு சிறு பயணங்கள் சார்ந்த அமைப்பு எல்லாம் நடக்கும். ஏன்னா வெளிநாட்டுல வேலைக்கு பாக்குறவனுக்கு வண்டி வாகனம் அமைப்பு, சிறு சிறு பயணம் பண்ற அமைப்பு அப்படிங்கிற சம்பந்தமே இல்லாம சொல்றியா அப்படின்னு கேக்குறியா? சம்பந்தமே இல்லாம சொல்லல. இப்ப திடீர்னு நீங்க ஊருக்குள்ள வரலாம். அதாவது வெளிநாட்டுல வேலை பார்த்துருக்கீங்க, ஏதாவது ஒரு லீவ் காரணமா லீவ் போட்டு ஊருக்குள்ள ஒரு வர தன்மை இருக்கும். அந்த மாதிரி வரும்போதுல புதுசா வண்டி வாங்குற அமைப்பு, வண்டி வாங்குற அமைப்பு இல்ல இடம் வாங்குற அமைப்பு, அது உங்களோட ஜனன ஜாதக அமைப்பு படி வண்டி மட்டுமே இங்க இல்ல. ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா வருவாங்க, வந்து ஒரு இடத்த வாங்கி போட்டு போவாங்க, இல்ல வந்து வீடு கட்டுற அமைப்பை ஆரம்பிச்சு விட்டு போவாங்க. வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு அற்புதமான காலம். வெளிநாட்டு வேலையை பார்க்கிறவங்களுக்கு, பிறந்த ஊரை விட்டு வெளியில போய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடை சார்ந்த அமைப்பு, பூமி பாக்கியம், அதே மாதிரி வீடு சார்ந்த அமைப்பு, பயணங்கள் சார்ந்த அமைப்பு, டிரான்ஸ்போர்ட்ல இருக்கிறவங்களுக்கு, அதை விட்டுட்டேன் பாத்தீங்களா, டிரான்ஸ்போர்ட்ல இருக்கிறவங்க புதுசா கார் வாங்கி அந்த கார் பிசினஸ் பெருசு பண்ண பாப்பீங்க. காரு, ஆட்டோ, லாரி இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களாம் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவீங்க. இன்னும் சொல்ல போனா அந்த 4ஆம் பாவம்னு சொல்லுவாங்க, அந்த பாவம் சார்ந்த அமைப்புல மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்? 4க்கு 7ஆம் இடமான சூரியன் வலுவாக இருக்கிறார். 4க்கு 7ஆம் அதிபதி ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்து வலுவா இருக்காரு. அப்படிங்கும் போதுல இது மாதிரியான விஷயங்கள்லாம் சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். தொழில் ஸ்தானத்துல வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அமைப்புல நல்லா இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க இந்த நேரத்துல இடத்த வாங்கி கொடுக்குறவங்க பக்கம் நீங்க நிக்கணும்.
அதாவது இந்த இடத்த விற்கிறவங்க பக்கம் இல்லாம, வித்து கொடுக்குறவங்க பக்கம் இல்லாம யாரெல்லாம் வாங்குற பார்ட்டி அவங்கள பிடிக்கணும். அப்படி அவங்கள பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா விற்கிறவங்க யாருன்னு ஈஸியா கண்ணுக்கு தென்படும். இந்த ஆள் விற்கிறாங்க, அதாவது வாங்குறவங்க இந்த ஆள்கிட்ட இந்த இதை கேளு அப்படிம்பாங்க. நீங்க அதை பண்ணீங்கன்னா அந்த மாதிரி உள்ள வேலைகள் நடக்கும். சோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கும்போது சகல உள்ள ஏற்றங்களும் முன்னேற்றமும் தரும். திருமணம் சார்ந்த அமைப்புன்னு சொல்ல போனா இந்த மாதம் கொஞ்சம் இடைப்பட்ட அந்த 10 நாட்களுக்கு ஜனனகால ஜாதகங்கள சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ இல்ல திருமண அமைப்பு சார்ந்த அமைப்போ லக்னாதிபதி லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி திசையோ புத்தியோ நடக்கும் போதுல திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். அதுவும் உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா சுக்கிரன் உச்ச நிலையில இருந்தாலும் ராகு சனியோட இணைந்திருக்கிறார். அதனால அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது நல்லது. எதிலும் கவனம், அதாவது திருமணம் சார்ந்த அமைப்புல மட்டும் எதிலும் கவனமா இருந்துக்கிறது நல்லது. இது இல்லாம தந்தையாருடைய உடல்நிலையை நீங்க கவனமா பாத்துக்கணும். ஏன்? ராசிக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சம் அடைகிறார். ராசிக்கு 9ல செவ்வாய் நீச்சம் அடையும் போது ஒண்ணு உங்களுக்கு உடல் உபாதை ஏற்படணும், இல்லையா உங்க தந்தைக்கு உங்களால உடல் உபாதை ஏற்படணும். ஒண்ணு உங்களுக்கு பாதிப்பு, இல்ல உங்களால உங்க தந்தைக்கு பாதிப்பு. அதனால மருத்துவமனைக்கு போற தன்மை. அதுவும் எந்த மாதிரி சூழ்நிலையில மருத்துவமனைக்கு போவீங்கன்னா சுகர் ரிலேட்டடா இருக்கலாம். சுகருங்கிறது எல்லாருக்கும் நேச்சுரல், அதை பத்தி கொழுப்பு சார்ந்த அமைப்பால போகலாம். இல்லாட்டி அதிக எடை இருக்கு, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி கூட ஒரு சிலர் ஹாஸ்பிட்டல் போகலாம். சோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் போதுல அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் பழக்கம் உள்ளவர்களாக இருக்கும் பட்சத்தில், நான் வந்து யாரையும் கெடுதல் நினைக்கணும் தப்பா சொல்லணும் இல்லை, அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கமும் ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல அடிவயிற்று சார்ந்த பகுதியை ஜீரண கோளாறு, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மலக்குடல் சார்ந்த பிரச்சனை எல்லாம் வரும். அதெல்லாம் நீங்க கவனமா பாத்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதாவது செரிமானம் சம்பந்தப்பட்ட அந்த இன்சுலின் சுரப்பி, கணையம், இந்த மாதிரி ஏரியா, லிவர் சம்பந்தப்பட்ட பகுதியெல்லாம் கடுமையா பாதிக்கும் இந்த நேரத்துல. அந்த பாதிப்புகள் இல்லாம பாத்துக்கிறது உங்களுடைய கடமை. சோ இதுக்கு என்ன பண்ணணும், லேட் நைட்ல சாப்பிடுறதை தவிர்த்துக்கணும், உணவு முறையில சுத்தமா இருக்கான்னு பாத்துக்கணும். இது இல்லாம என்ன தேவையில்லாம இதுக்குள்ள மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி ஜாமீன் இந்த நேரத்துல யாருக்கும் போராடிங்க. ஏன்னா 3ஆம் அதிபதி ராகுவோட இணைஞ்சிருக்கிறார். கண்டிப்பா உங்களை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு வரும். அதாவது உங்களை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் உங்களை தேடி வருவாங்க. இந்த நேரத்துல அதை பண்ண வேண்டாம். ஜாமீன் மாறிங்கிற அமைப்புல நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை லாக் பண்ணிட்டு அவங்க வெளியில போயிடுவாங்க. அது எப்பன்னு தான் தெரியாது. சோ இப்போ உங்களுக்கு ராசியாதிபதி 9ல நீச்சமா இருக்காரு. இது மட்டும் இல்லாம 3ஆம் அதிபதி ராகுவோட இணைஞ்சிருக்காரு. சோ இந்த நேரத்துல லாக் ஆகுற நேரம் ஆல்ரெடி பண்ணியிருந்ததுக்கு இப்ப மாட்டலாம். அதே மாதிரி இப்ப புதுசா இது பண்றதுக்கும் இதாகலாம். சோ நீங்க அதெல்லாம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலையும் பார்த்துக்கணும். 4ஆம் அதிபதியோட ராகு இணைகிறார்ல, சோ தாயாரோட உடல்நிலை பார்த்துக்கணும். பாருங்க, வீடு வண்டி வாகனம் அமைப்பெல்லாம் நல்லா இருக்கு. உயிர்காரகத்துவம்னு சொல்லப்படுற தாயாரோட உடல்நிலை மட்டும் ராகுவோட இணைஞ்சனால அந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் வரும். ஜாயிண்ட் பெயின்ஸ், மூட்டு வலி, அந்த ஜாயிண்ட், இந்த தோள்பட்டை ஜாயிண்டா இருக்கலாம், இல்லாட்டி முழங்கால் ஜாயிண்டா இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள்ல பாதிப்பு வரும். அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க, கூடவே இருந்து பாத்துக்கோங்க. அதாவது அவங்களுக்கு முடியாதுன்னு சொல்லல, முடியும். ஆனா அது வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு சிம்பிளா ஒண்ணுமே இருக்காது, ஆனா வியாதி இருக்கிற மாதிரியே ஒரு மனப்போர்வையில அவங்களுக்கு, அதாவது நீங்க பக்கத்துல இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு தோண்டல் வரும். அது வந்து தப்பெல்லாம் இல்ல, அது வந்து நல்லதுக்காண்டி தான் வரும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள், விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உண்மையிலே இது ஒரு அற்புதமான மாதம். எந்த வயதினருக்குன்னா அந்த சாதிக்கணும்னு நினைப்பாங்க பாத்தீங்களா, 30 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு, தொழில் சார்ந்த அமைப்பு எல்லாமே தேடி வரும். இன்னும் சொல்ல போனா வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களே திடீர்னு மனசு மாறுவீங்க. நம்ம ஏன் வேலைக்கு போகணும், நம்ம 4 பேருக்கு வேலை கொடுக்கலாமே, நம்மகிட்ட இல்லாத புதுசா யாரும் கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற ஒரு தாட்ல புதுசா வேலை தொழிலை தொடங்குறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணுவீங்க. வேலைக்கு ஆட்கள் எடுப்பீங்க. நல்ல முறையில எல்லாமே அமையும். அடுத்த ஒரு இன்னும் சொல்ல போனா இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு சாதகமான நிலையில தொழில் சார்ந்த அமைப்புல இருக்கிறது யாருக்குன்னு கேட்டா உங்களுக்கு தான் நல்ல முறையில வரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகமும் கிடைக்கும். இது ஏன்னா குரு பகவான், உங்க நட்சத்திராதிபதியான குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போறார். சோ 8ஆம் இடத்துக்கு போகும்போதுல ஒன்னும் புதுசா தொழில் தொடங்குறது மாதிரி உள்ள சிந்தனைக்கு போயிருவீங்க. அதாவது ஏற்கனவே ஒரு தொழில் இருக்கு, இந்த தொழில இருந்து புதுசா தொழில் போறேன், இல்லையா வேலை பார்த்துட்டு இருக்கோம் திடீர்னு முதலாளி ஆகணும்னு ஆசைப்படுவீங்க. ஒரு சிலருக்கு மட்டும் வெளிநாடு போகணுங்கிற சிந்தனை வந்து வெளிநாடு போயிருவீங்க. இங்க பின்வாங்குறதுக்கு வேலை இல்லை, முன்னேற்றம் மட்டும்தான், ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால எதை பத்தியும் கவலைப்படாம யோசிக்காம செயல்படுங்க. சரியா? அடுத்தது அனுச நட்சத்திரக்காரர்கள். அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதி ராகுவோட இணைந்தது மிக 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 தவறு இந்த மாதம். சோ ராகுக்கு அது பெயர்ச்சி ஆகும் வரையும் உங்களோட உடல்நிலையை நீங்க ஃபுல் போக்கஸ்டா இருங்க. உடல்நிலையை மட்டும் கவனம் பண்ணுங்க, வேற எதுவும் கவனம் பண்ண வேண்டாம். ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி ராகு இணைந்திருக்கு, குழந்தைகளுக்கு எதுவும் பாதிப்பு வருமா? அதே மாதிரி 3ஆம் பார்வை 7ஆம் இடத்தை பார்க்குது. ஏன் திருமணம் சார்ந்த அமைப்பு, உங்களோட உடல்நிலையை முதல்ல பாருங்க. நீங்க உங்களை போக்கஸ் பண்ணாவே போதுமானது. ஏன்னா நட்சத்திராதிபதியுடன் ராகு இணைவதுங்கிறது ஒரு சில பாதிப்புகளை உருவாக்கும். அதுவும் ராசிநாதன் நீச்சம் அடையும் போதுல கடுமையான பாதிப்புகளை உருவாக்கும். சோ இந்த நேரத்துல ஒரு சிம்பிளா ஒரு பிசிக்கல் எக்ஸசைஸ் பண்றது நல்லது. இல்லாட்டி ஜாயிண்ட் பெயின்ஸ் உங்களுக்கு வரும். அதாவது விருச்சிக ராசினருக்கு தாயாருக்கு வரும்னு சொன்னேன், ஆனா இந்த விஷயத்துல உங்களுக்கே ஜாயிண்ட் பெயின்ஸ் வரும். ஒண்ணும் இல்ல, ஒரு எக்ஸசைஸ் பண்ணாம ஒரு ரொம்ப லூஸான பாடியா இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு படிக்கட்டு ஏறுவீங்க, மூச்சு பிடிச்சுக்கிச்சுன்னு கை வலிக்குது, மூச்சு பிடிச்சுக்கிச்சு, கால் வலிக்குது, பிடிச்சுக்கிச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. சோ இந்த புடிச்சுக்கிச்சு அப்படிங்கிற ஒரு தன்மை, அதாவது அந்த பிசிக்கல் எக்ஸசைஸ், அந்த பிளெக்சிபிலிட்டி இல்லாத காரணத்தினால உங்களுக்கு பாதிப்பு இந்த நேரத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சோ அதை நீங்க கவனமா பாத்துக்கோங்க. அடுத்தது கேட்ட நட்சத்திரக்காரர்கள். கேட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விதத்திலையும் ஏற்றம் தான். எப்பனா சித்திரை 23க்கு பின். ஏன்னா அதுவரை உங்க நட்சத்திர அதிபதி நீச்சம், ராசி அதிபதி நீச்சம். சித்திரை 23க்கு பின் நீங்க எந்த ஒரு முடிவையும் எடுங்க. அதுக்கு முன்னாடி எந்த ஜோசியர் சொன்னாலும் அவசரப்படாதீங்க. ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டுமே நீங்க ஸ்டெப் எடுங்க, இல்லாட்டி ஸ்டெப் எடுக்க வேண்டாம். எல்லா விதத்திலையும் ஏற்றம் தரக்கூடிய நேரம் தான். திருமணமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், கூட வேலை பார்க்கிறவங்களா இருக்கட்டும், நம்பிக்கைக்குரியவர்களா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கு. நான் எதையுமே குறையா சொல்லல. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே அற்புதமா இருக்கு. ஆனால் சித்திரை 23க்கு பின் செய்வது நல்லது. அதுக்கு முன்னாடி செஞ்சீங்கன்னா அகலக்கால் வச்சுட்டோமோன்னு யோசிச்சு பின்வாங்கிருவீங்க. இதே 23க்கு அப்புறம் பண்ணீங்கன்னா அகலக்கால்லாம் வைக்கலாம், நான் தெளிவா தான் இருக்கேன், ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன், ஸ்டெடியா தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்து நீங்க ஸ்டெப் எடுத்துருவீங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு மேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.